மக்களை காப்பாற்றணும்னு தானே திறக்கிறீங்க. இந்த டாஸ்மாக்கை ஏன்பா மூடக்கூடாது? முழு மதுவிலக்கை நீங்கள் ஏன் கொண்டு வரக்கூடாது? மற்ற மாநிலங்கள்லாம் மதுவிலக்கை கொண்டு வந்துட்டாங்களே, நீங்கள் ஏன் கொண்டு வந்து வரக்கூடாது? சமுதாயம் அழிந்து கொண்டிருக்கிறது, படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வாருங்கள் என்று செவிடர்கள் காதில் சங்கை ஊதியிருக்கிறார் அப்படின்னு ஒருத்தர் இதை ஒரு வழக்கில் சொல்லியிருக்கார். ஆனால் செவிடர்கள் காதில் தான் சங்கு ஊதியிருக்கார். அந்த செவிடர்கள் காதில் இதெல்லாம் விழுகுமா? அதனால் நல்ல அருமையான ஒரு எண்ணம் அந்த நீதிபதி சொன்னது. ஆனால் அந்த நீதிபதிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் அதே வேளையில் அவரிடம் ஒரு கவலையையும் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீதிபதி நீதிமன்றத்தை குறை சொல்வதற்காக சொல்லலை. என்னுடைய கவலை என்னென்னா, நீங்கள் சொல்கிறீங்க மதுவிலக்கை கொண்டு வாங்க மூடுங்கன்னு. ஆனால் உச்ச நீதிமன்றம் ஆயிரம் கோடி டாஸ்மாக்கில் ஊழல் நடந்ததை விசாரிக்கவே கூடாதுன்னு ஸ்டே கொடுக்குறாங்க. அப்போ நீதிமன்றங்கள் நல்லதும் செய்யுது கெட்டதும் செய்யுதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் இல்லை. இந்த டாஸ்மாக்குக்கு நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு கோடி ஒவ்வொரு வருஷத்துலையும் அரசியல்வாதி கொள்ளையடிக்கிறான். அரசாங்கத்துக்கு வரும் வருமானம் நாற்பதாயிரம் கோடி, அரசியல்வாதிகள் ஒரு வருஷத்தில் அடிக்கிற கொள்ளை நாற்பத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூறு கோடி. நீங்கள் சொல்கிற அறிவுரை அவன் காதில் விழுகாது. ஆனால் ஒழுங்காக ஈடிக்காரன் வந்து அதெல்லாம் விசாரித்து கரெக்டாக ரித்தீஷை போய் பிடிச்சிட்டான், ஆகாஷவங்களெல்லாம் போய் பிடிச்சிட்டான். அந்த நேரத்தில் கெடுத்தது யார்? இந்த சமுதாயத்தை கெடுத்து கொண்டிருப்பது யார்? உச்ச நீதிமன்றம் கொடுத்த தடை தானே. கண்டுக்கிட்டானா? அஞ்சு நிமிஷத்தில் எதை பற்றியாச்சும் யோசிச்சானா? முன்னாடி வந்த ரெண்டு பெரிய கோடி ரூபா வாங்குகிற வக்கீலை மூஞ்சியை பார்த்துட்டு கொடுத்தாங்களே, அது இதற்கு மன்னிப்பு உண்டா? எவ்வளவு பேர் இது பண்ணுறாங்கன்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய சிந்தனை அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு இருக்கா? நிறுத்திட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ ஆயிரம் கோடி இனி அவனுக்கு பயம் வருமா? அப்பாவும் பையனாக அரண்டு போயிருந்தாங்க. அப்பா இங்கேருந்து ஓடினார் டெல்லிக்கு, மோடியை பார்த்தார், இவங்களை பார்த்தார். சரி, ஸ்டே கொடுத்துட்டான், தடை, அதை நீக்குவதற்கு வக்கு இல்லை ஈடிக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும். மத்திய அரசாங்கம் இடி அதிகாரிகளையே மாற்றுறாங்க. எதுக்கு மாற்றினாங்க தெரியாது. ஸ்டாலினை காப்பாற்றவா? அப்போ எப்படி நீங்கள் வந்து வந்து மதுவிலக்கை கொண்டு வர முடியும்? அந்த நீதிபதி சொன்னபடி அந்த இது டாஸ்மாக்கை வந்து எப்படி ஒழிக்க முடியும்? நீதிமன்றங்களும் சேர்ந்து துணை போகிறீங்களே, மத்திய அரசும் சேர்ந்து துணை போகுதே. ஈடியின் கைகள் கட்டப்பட்டு விட்டதா? ஈடிகளை ஈடியின் வாய் மூடப்பட்டு விட்டதா? அவர்கள் கை கட்டப்பட்டதற்கும் வாய் மூடப்பட்டதற்கும் யார் காரணம்? அரசியல் காரணமா? திமுகவுக்கு இருபத்தி மூணு எம்பி இருக்கிறது, அது நமக்கு உதவ உதவியாக இருக்கும் என்று மத்திய அரசாங்கம் சுயநலமாக சிந்தித்து இன்று வரை அந்த தடையை நீக்காமல் இருக்காங்களா? அதுக்கெல்லாம் பதில் வேணுமே. அதனால் நீதிமன்றம் மட்டும் சிந்திச்சு என்ன இருக்கும்? இவங்களை திருத்தவே முடியாது.
அது stalin குடும்பத்தை, அதாவது நான் பார்த்துட்டேன், ஒரு முதலமைச்சரை நம்ம கண் பா நம்ம வந்து க்ளோஸாக நீங்கள் வாட்ச் பண்ணணும். எந்த முதலமைச்சர் இருந்தாலும் அந்த ஆளுக்கு வர்ற ஆளுக்கு மனசாட்சி இருக்கா? இவன் வந்து நாட்டு மக்களை பற்றி சிந்திக்கிறானா? இவன் கொள்ளையடிக்கிறதே குதா வச்சுருக்கான். நான் பார்த்தோன்னே நீங்கள் புரிஞ்சுக்கலாம். stalin ஐ நான் பார்த்தோன்னே புரிஞ்சுட்டேன். மனசாட்சிங்கிறது அவருக்கு ஒரு சதவீதம் கூட இல்லை. நாட்டு பணத்தை கொள்ளையடிக்கிறோமே, மக்கள் சாகுறானே, ஒரே சுயநலம், பணத்தை சம்பாதிக்கணும், உலக மகா கோடீஸ்வரன் ஆகணும், ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் ஐயாயிரம் பத்தாயிரம்னு கொடுத்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற எண்ணமுள்ள ஒரு முதலமைச்சர் இருக்கும் இந்த நாட்டிலே இப்படி நீதிமன்றங்களும் சேர்ந்து துணை போகிறீங்க. உயர்நீதிமன்றம் மதுரை கிளைக்கு நன்றியை தெரிவிக்கும் அதே நேரத்தில் மற்ற நீதிமன்றங்கள் எந்த லட்சணத்தில் இருக்குது, குறிப்பாக உச்ச நீதிமன்றம் எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் வேதனையுடன் இந்த கருத்தை நான் பதிவு செய்ய